உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அக்கோரஸ் கேலமஸ் என்று சொல்லக்கூடியது வசம்பு. இந்த வசம்பு ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது, நெர்வைன் டானிக் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது. இந்த வசம்பை சுட்டு கரியாக்கி அதை பொடியாக்கி வைத்துக்கொண்டு வெறுகடி அளவு மூன்று வேளை அந்தி சந்தி என்று இரு வேளையும், மதியம் உணவுக்கு முன்பாக ஒரு வேளையும் நாம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது வயிற்று கோளாறுகளை வேறறுப்பதாக விளங்குகிறது. குறிப்பாக வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடிய வல்லமையுடைய ஒரு ஆன்டி டயரியல் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த வசம்பு பெற்றிருக்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ஐந்து மிளகை பொடித்து அரை டம்ளர் நீரில் இட்டு கால் டம்ளராக காய்ச்சி அதனோடு தவணம் மறிக்கொழுந்து என்று பூவோடு சேர்த்து நாம் தலைக்கு வைத்து கொள்ளக்கூடிய மணமுள்ள ஒரு இலை, அர்டிமீசியா பாலன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். ஐந்து மிளகோடு நீரிலிட்டு காய்ச்சி அதனோடு பத்து சொட்டுக்கள் தவணம் அல்லது மறுக்கொழுந்து சாறு எடுத்து தேனோ பாலோ கலந்து இரு வேளை நாம் பருகுகின்ற பொழுது அனைத்து இருமல்களையும் போக்க வல்ல ஒரு மருந்தாக இது நமக்கு பயன் தருகிறது, நுரையீரலுக்கு நலம் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மைமோசா புடிக்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, த ஹம்பிள் பிளான்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, தொட்டார் சுருங்கி தொட்டார் சினுங்கி என்று இதற்கு பெயர். நாம் தொடும்போது இதனுடைய இலைகள் கூடிக்கொள்ளுகின்றன. அட்டப்பட்டி செட்டு என்று இதற்கு தெலுங்கு பாஷையிலே பெயரை சொல்லியிருக்கிறார்கள். லஜ்ஜாலோ என்று இதற்கு வடமொழி பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது தொட்ட உடனே சுருங்கி கொள்ளுகின்ற தன்மையுடையதாக விளங்குகிறது.
சிறிது நேரம் நாம் தொட்டு அதை ஸ்பரிசிக்கும் போது அதனுடைய இலைகள் மூடிக்கொள்ளுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்கின்றோம். அது தொட்டார் சுருங்கி என்று பெயர். இது ஒரு ஆல்டரேட்டிவ் என்கின்ற உடல் தேர்ச்சியாக நமக்கு பயன் தருகிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீரக தாரையிலே இருக்கின்ற அத்துணை துன்பங்களுக்கும் தொட்டார் சுருங்கி ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. குறிப்பாக த இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் என்று சொல்லுகின்ற சிறுநீரை அடக்க ஒண்ணாத தன்மை, அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு, சிறுநீரை அடக்க ஒண்ணாமல் ஏற்படுகின்ற த ஓவர் ஆக்டிங் பிளாடர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அந்த வகையிலே சிறுநீர் பை பலவீனமாக இருக்கின்ற பொழுது தொட்டார் சுருங்கி அதற்கு பலம் தந்து பயன் தருகிறது. இந்த தொட்டார் சுருங்கியோடு ட்ரிபுலஸ் டெரஸ்ட்ரிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. பல்லேறு என்று தெலுங்கு பாஷையிலே அதற்கு பெயர். கோக்ஷுரா என்று வடமொழி பெயரை அது பெற்றிருக்கிறது. சிறு நெரிஞ்சில் என்று நாம் தமிழிலே சொல்லுவது வழக்கம். திரிகண்டம் என்று கூட அதற்கு ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த நெருஞ்சி முள் நாம் சூரணமாக இங்கே வைத்திருக்கின்றோம். இந்த சிறு நெரிஞ்சில் என்பது மழைக்காலங்களிலே நீர்ப்பாங்கான இடங்களிலே மஞ்சள் பூக்களோடு தொட்டார் சுருங்கி இலைகளைப் போல சிறிய இலைகளையும் மூன்று நான்கு முட்களையும் பெற்ற ஒரு காயை அது உடையதாக விளங்குகிறது. தரையோடு படர்ந்திருப்பதாக திகழ்கிறது. இந்த தொட்டார் சுருங்கியும் நெரிஞ்சிலும் ஒன்றாக சேருகின்ற பொழுது சிறுநீரக பாதையில் மட்டுமல்லாமல் சிறுநீரகத்தில் இருக்கின்ற அத்துணை தொல்லைகளையும் போக்குவது மட்டுமின்றி ஈரலிலே இருக்கின்ற மஞ்சள் காமாலை போன்ற நோய்களை போக்குகின்ற ஒரு மருந்தாக விளங்குகிறது என்பது உண்மை. இந்த தொட்டார் சுருங்கியும் நெரிஞ்சிலும் எப்படி மருந்தாகிறது, என்னென்ன பயன்களை தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தொட்டாசினிங்கி மற்றும் நெருஞ்சி முல்லை பயன்படுத்தி கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை பலப்படுத்தக்கூடிய மருந்து, அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய தொற்று, சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய தளர்வு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தொட்டாசினிங்கி இலைகள், சிறுநெருஞ்சி முள் பொடி, பனங்கற்கண்டு, பசும்பால். யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும் பொழுது சிறுநீர் தாரையில எரிச்சல் ஏற்படும், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சொட்டு சொட்டாக சிறுநீர் கழித்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி இருந்ததுன்னா நம்ம இந்த மருந்து சாப்பிடலாம். அதே போல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சிறுநீர் பையில யூரினரி பிளாடர்ல இன்ஃப்ளமேஷன், சிஸ்டைட்டிஸ்னு சொல்லுவாங்க, அந்த கண்டிஷனுக்கும் நம்ம இதை எடுத்துக்கலாம்.
நெருஞ்சி முள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை தேக்கரண்டி அளவு நெருஞ்சி முள் பொடி. இதோட நாம தொட்டாசினிங்கி இலைகள் சேர்த்துக்கலாம். தொட்டாசினிங்கி இலை நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா ஒரு பிடி அளவு சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா தொட்டாசினிங்கி இலை பொடி ஒரு தேக்கரண்டி அளவு நம்ம இதோட சேர்த்து கொதிக்க வைக்கணும். தொட்டாசினிங்கி இலைகளை நம்ம பசையை அரைச்சி கட்டிகளுக்கான மேல் பூச்சா பயன்படுத்தலாம். பெண்களுக்குன்னு பார்க்கும்பொழுது கட்டிகள் பார்த்தோம்னா நமக்கு தொண்டையில் தைராய்டு கிளாண்ட்ல ஏற்படக்கூடிய கட்டிகளுக்கும் மார்பகத்துல ஏற்படக்கூடிய கட்டிகளுக்கும் இதை மேல் பூச்சா பச்சை பயிறு மாவோடு சேர்த்து அரைச்சி போட்டுட்டு வரும்பொழுது அந்த கட்டிகள் மேலும் வளராம தடுக்கப்படும். கட்டிகளோட அளவும் கம்மியாகும். தொட்டாசினிங்கி இலை மற்றும் நெருஞ்சி முள் பொடி இவை இரண்டும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துடலாம். பனங்கற்கண்டும் குளிர்ச்சி தரக்கூடிய பொருள்ன்றதுனால நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கிறோம். சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மை பனங்கற்கண்டுக்கும் இருக்கு. உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க, கல்லீரலின் செயல்பாட்டில் ஏதாவது குறைபாடு இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். மஞ்சள் காமாலை இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சுட்டு கடைசியா இதோட நாம பால் சேர்க்கணும். ஒரு சிலருக்கு இரவுல அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீரை அடக்க முடியாத நிலைமை கூட இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து இதை எடுத்துக்கலாம். குறிப்பா வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். அதே போல ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். தொட்டாசினிங்கிய கழற்சிக்காயோட சேர்த்து எடுத்துட்டு வரும்பொழுது ப்ராஸ்டேட் கிளாண்ட்ல ஏற்படக்கூடிய என்லார்ஜ்மெண்ட் கண்ட்ரோல் ஆகும். சிரமத்தோடு சிறுநீர் கழித்தலும் அங்கே சரியாகும். இந்த கஷாயம் இப்போ தயாராகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக இதோட காய்ச்சிய பசும் பால் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பால் சேர்த்து வடிகட்டிடலாம். தொட்டாசினிங்கி இலை, நெருஞ்சி முள் பொடி, பனங்கற்கண்டு மற்றும் பசும் பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய தொற்றை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய தளர்வை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புரோஸ்டேட் கோலத்தின் வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தொட்டார் சுருங்கி நெருஞ்சில் இவை இரண்டும் ஒன்றாக சேருகின்ற பொழுது சிறுநீரகத்தை பற்றிய பல்வேறு நோய்களை போக்க வல்லதாக அது திகழ்கிறது. குறிப்பாக த ஓவர் ஆக்டிங் பிளாடர் என்று சொல்லக்கூடிய அடிக்கடி சிறுநீர் கழிக்கின்ற நிலையை அது தடுக்கிறது. டிஸ்யூரியா என்று சொல்லக்கூடிய வலியுடன் கூடிய சிறுநீர் வெளியேற்றம், த பர்னிங் மிக்சுரேஷன் என்று சொல்லக்கூடிய எரிச்சலுடன் கூடிய சிறுநீர் வெளியேற்றம், அதோடு கூட சொட்டு மூத்திரம் என்று சொல்லக்கூடிய சிறிது சிறிதாக வெளியேறக்கூடிய நிலை, ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரோடு குருதி கலந்து வெளியாகின்ற நிலை, இப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் இது ஒரு அருமருந்தாகி பயன் தருகிறது.
சிறுநீரோடு குருதி கலந்து வருவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. சிறுநீர் பையிலே கற்கள் சேர்ந்து அந்த கற்கள் சிறிது சிறிதாக உடைந்து சிறுநீர் தாரை வழியாக வருகின்ற பொழுது வடமொழியிலே அதை அஸ்மரி என்று சொல்லுவார்கள். இந்த கற்கள் மணலாக கரைந்து வருகின்ற பொழுது சிறுநீர் தாரையை கிழித்து வலியோடு குருதியை வெளித்தள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த தொட்டார் சுருங்கியும் நெரிஞ்சிலும் அதற்கு ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த கற்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பித்தப்பையிலே இருக்கின்ற கற்களை கூட கரைக்கின்ற வல்லமை உடையதாக இது திகழ்கிறது. கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனைகளிலே இருந்து விடுதலை தருவதாக விளங்குகிறது. அவற்றினுடைய செயல்பாட்டை தூண்டக்கூடிய உரமூட்டியாக இது திகழ்கிறது. பெண்களுடைய வெள்ளைப்போக்கு, லுகேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளைப்போக்கை நிறுத்தக்கூடிய வல்லமை உடையதாக தொட்டார் சுருங்கியும் நெரிஞ்சிலும் திகழ்கிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தொட்டார் சுருங்கியும் நெரிஞ்சிலும் எப்படி மருந்தாகிறது என்பதை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.